வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் tamilnadu அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை. தமிழக அரசு சார்பில் முதியோர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை உயர்த்த முடிவு. பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. சிறப்பு பிரிவில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒதுக்கீடு கலந்தாய்வு துவக்கம். மேகதாது அணை அமைய உள்ள பகுதியில் ஆய்வுக்காக இருபத்தி ஒன்பது வனத்துறை அதிகாரிகள் நியமனம். அணை கட்ட அனுமதிக்க மாட்டோம் என tamilnadu அரசு தெரிவித்த நிலையில் தொடரும் பணிகள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும். எழுபதாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின் பிரதமர் மோடி பேச்சு. மணிப்பூர் வன்முறை சம்பவத்தில் மேலும் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை. எம்எல்ஏக்கள் கூட்டறிக்கை வெளியீடு. விரிவான செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் தருவதற்காக செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் tamilnadu அமைச்சரவைக் கூட்டம் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கியது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை செயல்படுத்துவது, ஆளுநரின் செயல்பாடுகள், அமலாக்கத்துறையின் சோதனை உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. அத்துடன் புதிய தொழில்கள் மற்றும் தொழில் விரிவாக்கம் ஆகியவற்றிற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் விதவை மற்றும் முதியோர் உதவித் தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்த்த முடிவு என தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் பத்து அம்ச கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் விவசாயிகள் நலனுக்காக பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜூலை ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் உள்ள பதினாறு இடங்களில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ள vaiko, விவசாயிகள் நலனுக்காக பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஜூலை ஐந்தாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் உள்ள பதினாறு இடங்களில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ள vaiko, விவசாயிகள் நலன் காக்கவும் சுற்றுச்சூழல் வளம் பெறவும் இந்திய அரசிடம் நான்கு கோரிக்கைகளையும் tamilnadu அரசிடம் ஆறு கோரிக்கைகளையும் முன்வைத்து அவைகளை நிறைவேற்றி தருமாறு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இந்த போராட்டத்தினை நடத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்த போராட்டத்தில் இந்திய அரசு நியமித்த எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையத்தின் பரிந்துரைகளை நிறைவேற்றி தருமாறும், பயிர் காப்பீட்டு திட்டத்தை காப்பீடு செய்த உழவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் இழப்பீடு பெறும் வகையில் மாற்றி அமைக்க வேண்டியும், தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு வரும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அளிக்கும் திட்டத்தை செயலிழக்க செய்யும் மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டியும், உழவர்களின் அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்யுமாறு வேண்டியும் ஒன்றிய அரசிடம் இந்த சங்கம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாக vaiko தெரிவித்துள்ளார். அதேபோல் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வேளாண் பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டியும், வன விலங்குகளால் தாக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்படும் விவசாய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் இழப்பீட்டை உயர்த்தி தருமாறும், தொழிற்பேட்டைகளுக்கு விவசாய நிலங்களை எடுப்பதை தடை செய்யுமாறும், ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டத்தையும் அப்பர் அமராவதி அணை திட்டத்தையும் விரைந்து செயல்படுத்தவும், விளை பொருட்களுக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி தருமாறும் tamilnadu அரசிடம் இந்த சங்கம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதையும் vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முன்வைத்துள்ள இந்த கோரிக்கைகளை மதிமுக முழுமையாக ஆதரிப்பதாக தெரிவித்துள்ள vaiko, tamilnadu அரசும் ஒன்றிய அரசும் இவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி விவசாய மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என தமது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூர் வன்முறை சம்பவத்தில் மேலும் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக எம்எல்ஏக்கள் கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளனர். மணிப்பூரில் மைத்தேயி மற்றும் குக்கி சமூகத்தினருக்கு இடையே ஏற்பட்ட வன்முறையால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பல இடங்களில் வீடுகள், பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டன. இந்நிலையில் மணிப்பூரில் குக்கி பழங்குடி சமூக பெண்கள் இருவரை ஒரு கும்பல் நிர்வாணப்படுத்தி சாலையில் இழுத்து சென்று கூட்டு பலாத்காரம் செய்துள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் இந்த கொடூர நிகழ்விற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மணிப்பூர் கலவரம் காரணமாக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய தொடர் அமளியில் நாடாளுமன்ற இரு அவைகளும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்கள் சமூகத்தில் இதுவரை நூற்று பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக குக்கி சமூகத்தின் பத்து எம்எல்ஏக்கள் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். மேலும் இம்பால் நகரில் கடந்த மே நான்காம் தேதி குக்கி இனத்தின் மேலும் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் பொறியியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவானது கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஜூன் நான்காம் தேதி வரை நடைபெற்றது. இதில் சுமார் ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு பேர் பொறியியல் படிப்பில் சேர விண்ணப்ப கட்டணத்துடன் சான்றிதழ்களையும் பதிவேற்றம் செய்தனர். அதில் ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது பேர் கலந்தாய்வில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கான தரவரிசை பட்டியல் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. சிறப்பு பிரிவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு கலந்தாய்வு இன்று நடைபெறுகிறது. இதில் விளையாட்டு பிரிவில் இருநூற்று இருபத்தி ஆறு மாணவர்களும், முன்னாள் இராணுவத்தினர் வாரிசு பிரிவில் ஒன்பது மாணவர்களும், மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருபத்தி ஆறு பேரும் தகுதி பெற்றுள்ளனர். இதற்கு இணைய வழியில் கலந்தாய்வு நடைபெற உள்ளதால் மாணவர்கள் வீடுகளில் இருந்தும் உதவி மையங்கள் மூலமாகவும் கலந்தாய்வில் பங்கேற்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. மேகதாது அணை அமைய உள்ள பகுதியில் இருபத்தி ஒன்பது வனத்துறை அதிகாரிகளை ஆய்வுக்காக நியமித்து கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடக அரசு முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்கு தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் டெல்லியில் ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து மேகதாதுவில் ஒருபோதும் அணை கட்ட அனுமதிக்க மாட்டோம் என tamilnadu அரசு திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தின் தொடர் எதிர்ப்பையும் மீறி மேகதாது அணை கட்டுவதற்காக எல்லையை அடையாளம் காணவும் சர்வே பணிகளை மேற்கொள்ளவும் இருபத்தி ஒன்பது துணை வன அதிகாரிகளை கர்நாடக அரசு நியமனம் செய்துள்ளது. அவர்கள் சாம்ராஜ் நகர் சதுக்கத்தின் தலைமை வன காப்பாளர் அலுவலகத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த நான்காம் தேதி நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எல்லையை அடையாளம் காண அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என துணை முதல்வர் டி கே சிவக்குமார் உத்தரவிட்டிருந்தார். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வழங்கப்படும் என தெரிவித்த நிலையில் மற்றொரு புறம் அணை கட்டும் பணிக்கான நடவடிக்கைகளை கர்நாடகம் மேற்கொண்டு வருவதற்கு tamilnadu அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. வங்கி துறைகளில் வலிமையானதாக கருதப்படும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். ரோஜ்கர் மேளா திட்டத்தின் கீழ் எழுபதாயிரம் பேருக்கு காணொலி வாயிலாக பணி நியமன ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கினார். அதில் நாடு முழுவதும் நாற்பத்தி நான்கு இடங்களில் இருந்து தேர்வான எழுபதாயிரம் பேருக்கு பணி ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய பிரதமர் மோடி அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்தியாவிற்கு மிக முக்கியமான ஆண்டுகளாக இருப்பதாக கூறினார். வங்கி துறைகளில் வலிமையானதாக கருதப்படும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளதாக தெரிவித்த அவர் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலைமை இல்லை எனவும் முந்தைய அரசாங்கத்தின் போது நமது வங்கித்துறை அழிவை சந்தித்ததாகவும் குறிப்பிட்டார். இதனிடையே கோவாவில் நடைபெற்ற ஜி டுவெண்டி எரிசக்தி துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி பசுமை வளர்ச்சி மற்றும் ஆற்றல் மாற்றத்தில் இந்தியா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு மற்றும் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரம் நாடாக உள்ளதாக தெரிவித்த மோடி மின்திறன் இலக்கை ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே அடைந்துள்ளதாகவும் சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின்சாரத்தில் உலக அளவில் இந்தியாவும் உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக தங்கம் தென்னரசுவை நியமித்து tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. மாவட்டங்களில் வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்தவும் நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும் பொது மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற மனுக்கள் மீது துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்படுவதை உறுதி செய்யவும் tamilnadu அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களாக tamilnadu அரசு நியமனம் செய்து வருகிறது. அதேபோல் பேரிடர் காலங்களில் உடனடியாக தக்க நிவாரண பணிகளை மேற்கொள்ளவும் வருவாய் மாவட்ட வாரியாக tamilnadu அமைச்சர்களை பொறுப்பு அமைச்சர்களாக நியமனம் செய்து ஏற்கனவே ஆணையிடப்பட்டிருந்தது. அதன்படி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டிருந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுவை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக நியமனம் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. வங்கி டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி மெட்ரோ ரயில் டிக்கெட் பெற புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் தானியங்கி டிக்கெட் விற்பனை இயந்திரங்கள் மூலம் பயணிகள் தங்களது வங்கி டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி கட்டணம் செலுத்தி டிக்கெட்டுகளை பெற புதிய வசதியை மற்றும் நிர்வாகம் அறிமுகம் செய்துள்ளது. வாட்ஸ்அப் மற்றும் கியூ ஆர் கோடு மூலம் டிக்கெட் கட்டணம் செலுத்துவதில் சில தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவதாக புகார் எழுந்த நிலையில் இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மின் இணைப்புகளில் பெயர் மாற்றம் செய்ய ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒரு மாத காலம் சிறப்பு முகாம் நடைபெறும் என தமிழக மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், tamilnadu முழுவதும் உள்ள வீட்டு மின் இணைப்பு மற்றும் பொது மின் இணைப்புதாரர்களுக்கென சிறப்பு பெயர் மாற்றம் முகாம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒரு மாத காலம் வரை tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் அனைத்து பிரிவு அலுவலகங்களிலும் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த சிறப்பு பெயர் மாற்ற முகாம்கள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பண்டிகை தினங்கள் தவிர்த்து அனைத்து அலுவலக வேலை நாட்களிலும் செயல்படும் என்றும், நிர்ணயிக்கப்பட்டுள்ள கட்டணமான எழுநூற்று இருபத்தி ஆறு ரூபாய் செலுத்தி இந்த சிறப்பு பெயர் மாற்ற முகாம் மூலம் வீட்டு மின் இணைப்பு மற்றும் பொது மின் இணைப்புகளில் பெயர் மாற்றம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. கொடைக்கானலில் தொடர் மழையால் எலிவால் அருவி உள்ளிட்ட முக்கிய அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக நீர்வீழ்ச்சி மற்றும் நீர்த்தேக்கங்களில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் முக்கிய அருவிகளில் ஒன்றான எலிவால் அருவி உள்ளிட்ட முக்கிய அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. மேலும் மலை சாலையில் ஆங்காங்கே நீர்வீழ்ச்சிகளும் உருவாகியுள்ளது. வனப்பகுதியில் பசுமை நிறைந்த இடத்தில் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதைக் கண்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். மயிலாடுதுறையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அரசு பேருந்தை வழிமறித்து நடத்துனரை தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மயிலாடுதுறைக்கு வந்த சிறப்பு பேருந்தில் ஓட்டுநர் திருநாவுக்கரசு, நடத்துனர் பிரபாகரன் பணியில் இருந்தனர். தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் பேருந்தை வழிமறித்து வாக்குவாதம் செய்து நடத்துனர் பிரபாகரனை தாக்கிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து நடத்துனர் பிரபாகரன் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்ததன் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பேருந்தை வழிமறித்து இரண்டு மர்ம நபர்கள் நடத்துனரை தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட வாரச்சந்தையை அமைச்சர் மதிவேந்தன் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் பாண்டமங்கலம் பேரூராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொண்ணூறு புள்ளி எழுபத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வாரச்சந்தையை அமைச்சர் மதிவேந்தன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கபிலர் மலை ஒன்றிய குழு உறுப்பினர் திரு சண்முகம், வட்டாட்சியர் பரமத்தி வேலூர் திருமதி கலைச்செல்வி, அரசு துறை அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். மதிமுக சார்பில் ஆளுநர் ஆர் என் ரவியை பதவி நீக்கம் செய்ய குடியரசுத் தலைவரை வலியுறுத்தி பொன்னேரி அண்ணா சிலை அருகே கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மதிமுக சார்பில் தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்குமாறு இந்திய குடியரசுத் தலைவரை வலியுறுத்தி மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இக்கையெழுத்து இயக்கத்திற்கு மாவட்ட செயலாளரும் ஆட்சி மன்ற தலைவருமான நெமிலிச்சேரி மு பாபு தலைமை வகித்தார். பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி திருவள்ளூர் மாவட்ட தலைவருமான துரை சந்திரசேகர் கையெழுத்திட்டு அதனை துவக்கி வைத்தார். இதில் மதிமுக தலைமை கழக பேச்சாளர் கனல் காசிநாதன், திருவள்ளூர் மாவட்ட அவைத்தலைவர் அட்கோ மணி, மாவட்ட பொருளாளர் பி வி தனஞ்செழியன், மதிமுக மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் தோட்டக்காடு உள்ளிட்ட மதிமுகவினர் கலந்து கொண்டனர். அண்ணாமலையார் கோவிலில் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆடிப்பூர பிரம்ம உற்சவ விழா தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. முன்னதாக அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் சன்னதியில் எதிரே உள்ள தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரிகள் வேத மந்திரம் முழங்க கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்ப பதிவு மாதிரி முகாம் அமைக்கப்பட்டுள்ளதையும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருவதையும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, தரங்கம்பாடி ஆகிய நான்கு வட்டங்களுக்கு உட்பட்ட இருநூற்று பதினோரு இடங்களில் முதல் கட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்ட மாதிரி முகாம்கள் நடைபெற்றது. இதனை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆணையர் அமுதவள்ளி, மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து முகாமில் அமைக்கப்பட்டுள்ள தன்னார்வலர் உதவி மையம், விண்ணப்ப பதிவு மையம், விண்ணப்ப பதிவு செய்யும் தன்னார்வலர்களின் பணிகள், விண்ணப்ப பதிவு நடைமுறைகள், பொதுமக்கள் கொண்டு வரவேண்டிய ஆவணங்கள் ஆகியவைகள் குறித்தும் ஊராட்சிகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கனுடன் கூடிய விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருவதையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது கோட்டாட்சியர் யுரேகா உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். சமத்துவபுரத்தில் குடிநீர் வசதி செய்து தர கோரி கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தினை பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள சமத்துவபுரத்தில் குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகள் சரிவர இல்லை என்பதால் அப்பகுதி பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துடன் வாழ்ந்து வருவதாகவும், மேலும் சமத்துவபுரத்தில் உள்ள சிறுவர் பூங்கா எவ்வித பராமரிப்பும் இல்லாத நிலை இருப்பதாகவும் சமத்துவபுரம் குடியிருப்போர் நலசங்கத்தினர் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது மேலும் கோரிக்கை மனுவினையும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வழங்கினர். சர்வதேச அளவில் நடைபெற்ற இரட்டையர் பூப்பந்து விளையாட்டில் தங்க பதக்கம் வென்று ஊர் திரும்பிய இளைஞர்களை பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நகர பகுதியில் வசித்து வரும் இனாமுல் ஹக் மற்றும் முகமது சோஃபன் ஆகிய இருவரும் தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகின்றனர். நேபாளத்தில் நடைபெற்ற பூப்பந்து விளையாட்டில் சர்வதேச அளவில் இரட்டையர் பூப்பந்து விளையாட்டில் இருவரும் தங்கப் பதக்கம் வென்றனர். இதனைத் தொடர்ந்து பதக்கம் வென்று ஊர் திரும்பிய இருவரையும் ஊர் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என உற்சாகமாக அனைவரும் வரவேற்றனர். மேலும் தங்க பதக்கம் வென்ற இரட்டையர் பூப்பந்து விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு தங்க பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க தமிழக முதல்வர் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கலைஞர் நூற்றாண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் ஐநூறு மகளிருக்கு புடவை, மஞ்சள் குங்கம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு, சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி உறுப்பினர் கீதா மற்றும் திமுக மாநில மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று நூற்று இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து எண்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. போர் குற்றங்களுக்காக ரஷ்ய அதிபர் புதினை கைது செய்ய தென் ஆப்பிரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உக்ரைன் போரின் போது போர்க்குற்றம் புரிந்ததாக புதின் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்தது. இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் பிரிக்ஸ் மாநாட்டிற்கு புதின் வந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அந்நாட்டு எதிர்க்கட்சியான ஜனநாயக கூட்டணி கட்சியும் புதினுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. இதனை அடுத்து பிரிட்டோரியாவில் உள்ள கவுட்டெங் உயர் நீதிமன்றமும் கைது வாரண்ட் பிறப்பித்தது. புதின் தென்னாப்பிரிக்காவில் எப்போதாவது கால் வைத்தால் அவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்ய கடற்படை கருங்கடலில் கப்பல்களை நோக்கி ராக்கெட்டுகளை ஏவி பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படை கடலின் மேற்பகுதியில் உலாவும் கப்பல்களை குறிவைத்து தாக்குவதற்கு ராக்கெட்டுகளை ஏவி பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் துறைமுகங்களில் ரஷ்யா கூடுதல் கடல் கன்னிவெடிகளை அமைத்துள்ளதாக அமெரிக்க அதிகாரிகளிடம் தகவல் உள்ளது என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஆடம் ஹாட்ச் தெரிவித்திருந்தார். இந்த எச்சரிக்கை வந்த இரண்டு நாட்களுக்கு பிறகும் கருங்கடல் வழியாக உக்ரைன் தானியங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும் ஒப்பந்தத்தில் இருந்து ரஷ்யா வெளியேறியதை அடுத்தும் ரஷ்யா கடற்படை பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் tamilnadu அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை. தமிழக அரசு சார்பில் முதியோர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை உயர்த்த முடிவு. பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. சிறப்பு பிரிவில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒதுக்கீடு கலந்தாய்வு துவக்கம். மேகதாது அணை அமைய உள்ள பகுதியில் ஆய்வுக்காக இருபத்தி ஒன்பது வனத்துறை அதிகாரிகள் நியமனம். அணை கட்ட அனுமதிக்க மாட்டோம் என tamilnadu அரசு தெரிவித்த நிலையில் தொடரும் பணிகள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும். எழுபதாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின் பிரதமர் மோடி பேச்சு. மணிப்பூர் வன்முறை சம்பவத்தில் மேலும் இரண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை. எம்எல்ஏக்கள் கூட்டறிக்கை வெளியீடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.